ஓம் சக்தி. மதுரை மாவட்டம் முனுச்சாலை பழைய குயவர்பாளையம் ரோடை சார்ந்த கணேஷ் சாந்தி தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட அம்மாவை தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. தற்சமயம் வைகாசி பௌர்ணமி நன்னாளான இன்று அம்மனுக்கு பட்டு வஸ்திரம் சாத்தி வளையல் சாத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இவங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமா ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. நித்த நித்தம் குழந்தையை தூக்கி வந்து நிக்கிறதும் வளைகாப்பு நடத்திக்கிறதும் அம்மனுக்கு பட்டு சாத்தி உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறதும் ஆயிரக்கணக்கான தம்பதிகளை கண்கூடாக நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாய் விளங்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. நம்ம அம்மாவை எப்படிப்பா தெரியுங்க கோயில் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
யூடியூப்ல பார்த்து வந்தோம்.
சரிப்பா, யூடியூப்ல பார்த்தோன்னு நம்புனீங்களா? இல்லை ஏதோ ஏதோ வீடியோ போடுறாங்க அப்படின்ட்டு இருந்தீங்களா?
நம்பிக்கை
இல்லை நாமள தான் போய் பார்க்கலான்னு வந்தீங்க?
இல்லை இல்லை சாமி, நம்பிக்கையோட தான் வந்தோம்.
நம்பிக்கையோட வந்தீங்க. கண்டிப்பா. எத்தனை மணி நேரம் நின்னீங்க வந்து?
எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம்
எட்டு மணி நேரம். இந்த மூணு மாசமே எட்டு மணி நேரம் இந்த மாதிரி நின்றுருக்கீங்க.
எட்டு மணி நேரம்
ஒவ்வொரு தம்பதிகள் வந்து அவங்களோட எண்ணமெல்லாம், அம்மா நாங்களுக்கு வெயில கூட நாங்கள் பொருட்படுத்தலை, பத்து மணி நேரம் ஆனாலும் சரி பதினஞ்சு மணி நேரம் ஆனாலும் சரி உன்னை பார்த்து வணங்கிட்டு கும்பப்படையில் சாப்பிடாம நகர மாட்டோம்னு வைராகியத்தோட ஒவ்வொரு தம்பதிகளும் அம்மா விரதம் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதே போலதான் இவங்களும் வந்திருக்காங்க. வந்து மூணே மாசத்துல அம்மா கருவை தக்க வச்சு நீங்க என்ன நினைச்சீங்க அம்மாவை பத்தி? எப்படி இருந்தது அந்த அந்த சந்தர்ப்பம்?
நாங்க நெனச்சு கூட பாக்கல.
எப்படி இருந்தது? என்ன நினைச்சீங்க?
நாங்க நெனச்சு கூட பாக்கல அத. அந்த
நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சந்தோஷத்தை ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் செலவழிச்சாலும் நீங்க தெய்வத்தை தான் வேண்டிக்கணும்னு சொல்றாங்க.
அதிசயமாக இருந்தது.
அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை உங்க குடும்பத்தில் நிகழ்த்தி இருக்காங்க. உயிர் வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும். சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த சேலத்து மகமாய் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்திக்கிட்டு தான் இருக்காங்க. நம்பிக்கையோட வந்து கண்ணீர் சிந்தி கையேந்தி சாப்பிட்ட அத்தனை பக்தர்களுக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு பக்தர்கள் கேள்வி கேட்குறீங்க, எங்களுக்கு இன்னும் கொடுக்கல, ஆனா எல்லாத்துக்கும் இது கிடைக்கிறது இல்லை, நடக்கிறது இல்லைன்னு சொல்றீங்க. நிச்சயமாக நம்பி வந்து கண்ணீர் சிந்தி கையேந்தி மடியேந்தி கேட்ட அத்தனை பேருக்கு இப்ப நீங்க என்ன பாவம் செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க உங்க முன்னோர்கள் என்ன பாவப்பிணி செய்தாங்க, பிறவி கடன் செய்தான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. உலக படைத்த உய்வித்த அவளுக்கு தெரியும் உங்களுக்கு எந்த வரத்தை கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், யாராருக்கு எந்த சன்னதியை தேடி போய் எந்த கோயில்ல போய் எந்தெந்த வரத்தை ஈடு கொடுக்கணும் நம்ம பெத்தவளுக்கு தெரியாதா? அதே போல ஒரு பக்தர்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுல ஏன் நாங்க என்ன பாவம் செஞ்சோம்? எல்லாருக்கும் எல்லாரும் வேண்டுற மாதிரி தான் நாங்களும் வேண்டணும், எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி தான் அந்த கும்பப்பல்ல நாங்களும் சாப்பிட்டோம், ஏன் அம்மா எங்களை சோதிக்கிறாங்க அப்படின்னா, நீங்க முன்ஜென்மத்துல என்ன பாவப்பிணி செய்தீங்களோ, உங்க முன்னோர்கள் என்ன பாவ கணக்கு செய்தாங்களோ, நீங்க அம்மா கிட்ட வந்து கையேந்தி மடியாந்தி கண்ணீர் சிந்தி நிற்கும் போது அம்மா உங்களுக்காக வாதாடுவாங்க. என்னோட குழந்தை முன்ஜென்ம பாவத்தை வேற இருக்கணும், முன்னோர்கள் செய்த பாவத்தை வேற இருக்கணும். அம்மா வந்து பச்சை பட்டினி விரதம் இருக்கிற மக்களுக்காக எப்படி மக்களுக்காக உங்களுக்காக வாதாம போயிடுவாங்க? நிச்சயமாக ஒவ்வொருத்தருடைய பக்தர்களுக்காகவும் அவ வாதாடுறா. யாரெல்லாம் வந்து அவ மடியேந்தி கேட்டு கண்ணீர் சிந்தி கும்பப்படையில சாப்பிட்டீங்களோ ஒவ்வொரு பக்தர்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். அம்மா உன்னை தேடி வரவங்களுக்கெல்லாம் இல்லங்காம குழந்தை பேரை கொடு, உன் பேரும் புகழும் இன்னும் உலகளவுல பரவி நிக்கணும் தாயே, உன்னை யாரும் அவசொல் சொல்லக்கூடாதுன்னு நான் அவகிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல அவளும் எல்லாருடைய பாவப்பிணி கணக்குக்கு தகுந்தாறு போல குழந்தை பேரை ஈரெடுத்து தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.